வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர். சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி. இச்சலுகை மே பன்னிரண்டு வரை.
குழந்தைகளின்மை அல்லது குழந்தை பேறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து எல்லாரையும் வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. இந்த மாதிரியானவங்களோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்?
குழந்தை பேரு அப்படின்னு சொன்னாவே ஐந்தாம் பாவம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் கனெக்ட் ஆகி வரும். ஒரு ஆணுக்கு வந்து ஒரு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்க வேண்டும் என்று இந்த காலகட்டத்தில் இந்த பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட விஷயமும் சரி, இந்த ஐந்தாம் பாவ சம்பந்த சம்பந்தப்பட்ட விஷயமும் சரி, இந்த ராசியே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி மேஷ ராசி. குழந்தை பேறு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமற்ற தன்மையாக இருக்கு அப்படின்னும் போது இந்த ஃபுட் ஹேபிட்டே பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை. வேங்கீஸ்வரர் கோயில், நம்ம சொல்ல போற கோயில் வந்து வேங்கீஸ்வரர். வேங்கைக்கும் அதிபதி யாரு? செவ்வாய். வேங்கைக்கும் வீரியத்துக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னா சம்பந்தம் இருக்குன்னு சொல்லலாம். கார்கோடகன்ற பாம்பு வந்து இந்த சிவனை வழிபட்டு தான் மோட்சம் பெற்றதாக ஐதீகம். மிதுன லக்னம் போறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய வழிபட வேண்டிய தெய்வமே விநாயகர் தான். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே போதும், விநாயகர் சம்பந்தப்பட்ட கோயில். அதுவும் எந்த காலபைரவருக்குன்னு மூல மந்திரம் இருக்கு, நீங்கள் சர்ச் பண்ணாவே கிடைக்கும். மூல மந்திரத்தை நிறைய சேன் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கா அப்படின்னு சொன்னால் இருக்குன்னு சொல்லலாம். விருச்சக லக்னக்காரங்க இவங்க பண்ண வேண்டியது ருத்ர ஜபம் ப்ளஸ் ஹோமம். ஜபம் மட்டும் பண்ணாமல் ஹோமமும் சேர்ந்து பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா?
IBC Bakthi நேயர்களுக்கு இனிமையான நேரத்து வணக்கங்கள். A L P astrologer Sathyanarayanan sir நம்மளோட இருக்காரு. பல கேள்விகளுக்கான பதில்களை தேடி பயணிக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
குழந்தைகளின்மை அல்லது குழந்தை பேறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து எல்லாரையும் வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. அதுக்கான பிஸ்னஸும் அப்படின்னு ஒரு சைட்டில் போயிட்டு இருக்கு, மருத்துவமனைகள் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியானவங்களோட ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் சார்?
இப்போ குழந்தை பேரு அப்படின்னு சொன்னாவே ஐந்தாம் பாவம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் கனெக்ட் ஆகி வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐந்தாம் பாவம் அப்படின்னு சொன்னால் பூர்வ புண்ணியம் அப்படின்ற இன்னொரு பேரும் இருக்குது. பூர்வ புண்ணியம் ஒரு ஆணுக்கு வந்து ஒரு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்க வேண்டும் என்றால் அவனுடைய வீரியம் சரியாக இருக்க வேண்டும். அது இல்லாமல் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து பலம் பெற வேண்டும். இந்த ரெண்டும் சாதகமாக இருக்கும்போது தான் குழந்தை பேறு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அந்த ஜாதகருக்கு. அப்போ ஆணுடைய தன்மை தான் ப்ரெடாமினண்ட்டாக டாமினேட் பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லும்போது இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கும் அந்த கேது பகவானுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொன்னால் பூர்வ புண்ணியம் சந்த கர்மிக் பிளானட்டுன்னு சொல்லுவாங்க. கேது, ராகு, கேது, சனி எல்லாமே கர்மிக் பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே கர்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பலப்படும் போது, நெகட்டிவான கர்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பலப்படும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குழந்தை பேறு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தடை ஏற்படுவதற்குண்டான விஷயங்களை அது பண்ணுமான்னா பண்ணும். உதாரணமாக ஒரு லக்னத்தை பார்த்தோன்னா நமக்கு தெரியும். இப்போ மேஷ லக்னம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. மேஷ லக்னம் அஸ்வினி நட்சத்திரம்னு எடுத்துப்போம். அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே இந்த காலகட்டத்தில் நம்ம அஸ் கேத்துனுடைய நட்சத்திரம். இந்த கேது நட்சத்திரம் இருக்கும்போதே எப்பவுமே எல்லா விஷயத்தும் தொடங்குவதற்கும் விநாயகருக்கும் சம்பந்தம் இருக்குது. அப்போ மூலாதாரத்துக்கும் அந்த அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் சம்பந்தம் இருக்குன்னா சம்பந்தம், கேத்துவுக்கும் சம்பந்தம் இருக்கான்னா சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இந்த பூர்வ புண்ணியம் நன்றாக இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த குழந்தை பேறு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை அவங்க ஜாதகத்தில் இருக்குமானா இருக்கும். இந்த வீரியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படின்னும் போ அது கனெக்ட் ஆகுதா இந்த ராசியில் அப்படின்னா கனெக்ட் ஆகக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் இந்த இந்த கேது சம்மந்த பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட விஷயமும் சரி, இந்த ஐந்தாம் பாவ சம்பந்த சம்பந்தப்பட்ட விஷயமும் சரி. இப்போ ஐந்தாம் பாவம்னா யார் சொல்லுவோம்னா சிம்ம ராசியை சொல்லுவோம். ஓகேங்களா? அங்கே கேது சம்மந்தப்படுறாருன்னா சம்மந்தப்படுறார். லக்னத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னு சொல்லியிருக்கோம். அப்போ சூரியனும் கேதுவும் சம்பந்தப்படுகின்ற ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் இருக்கா அப்படின்னா இருக்குன்னு சொல்லலாம். இந்த ராசியே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி மேஷ ராசி அப்படின்ற நிகழ்வு இந்த காலகட்டத்தில் தெரியுமானா தெரியும். செவ்வாய் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள். இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி குழந்தை பேறு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமற்ற தன்மையாக இருக்குது அப்படின்னும் போது இந்த ஃபுட் ஹேபிட்டே பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை. நிறைய பேருக்கு இந்த ஃபுட் ஹேபிட் இருக்கு இல்லைங்களா, அதுவே பிரச்சனையாக கூட. இந்த ஃபுட் ஹேபிட் வந்து ஹார்மோன் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளை இன்டியூஸ் பண்ணுமான்னா இன்டியூஸ் பண்ணணும்னு சொல்லலாம். அதுக்கும் இதுக்கும் சம்பந்தப்படுதான்னா சம்பந்தப்படுது. வயிறு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அப்படின்னு இருக்குது. உணவுன்னு வாயில சாப்பிட்டா கூட வாய்க்கும் வயிறுக்கும் சம்பந்தம் இருக்கானா சம்பந்தம் இருக்குது. இதுக்கும் பூர்வ புண்ணியத்துக்கும் சம்பந்தம் இருக்கானா ச சம்பந்தம், வயிறுக்கும் சம்பந்தம் இருக்குது.
ஆ, வாய்க்கும் வயிறுக்கும் பூர்வ புண்ணியம்.
அப்போ சுக்கிலத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கான சம்பந்தம் இருக்குது. வயிறு அடிவயிறு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கும் கேது பகவானுக்கும் சம்பந்தம் இருக்கா, பூர்வ புண்ணியத்துக்கும் சம்பந்தம் இருக்கானா சம்பந்தம் இருக்கு. இதுக்கு என்ன பண்ணலாம்,
இப்ப சம்பந்தம் இருக்குன்னு சொல்றீங்கல்ல சார், என்ன வகையில சம்பந்தம் இருக்கு?
என்ன ம வகையில் சம்பந்தம் இருக்குன்னா, ஐந்தாம் பாவாதிபதி சூரிய பகவானாக இருக்கு.
ம்.
லக்ன நட்சத்திர புள்ளிநாதன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ கேது சம்பந்தப்படுகிறார். இப்போ ஏஎல்பி லக்னம் இந்த காலகட்டத்தில் வந்து ஏஎல்பி லக்னம் அஸ்வினி நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ கேது வந்து சம்பந்தப்படுறாருன்னா கேது சம்பந்தப்படுறார். இந்த கேது வந்து லக்ன புள்ளி இந்த காலகட்டத்தில் போகும்போது தான் இந்த புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை வருமானா பிரச்சனை வரும்னு சொல்லலாம். அதே மாதிரி வீரியம் சம்பந்தப்பட்ட குறைபாட்டில் பிரச்சனை வருமானா பிரச்சனை வரும்னு சொல்லலாம். அப்போ இதை வந்து எப்படி தடுப்பது அப்படின்னு சொன்னால், இங்கேயே நம்ம நம்ம சென்னையிலேயே இருக்கிற அருமையான ஒரு ஒரு ஸ்தலத்திற்கு அங்கே போயிட்டு வந்தாவே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்.
சென்னைக்குள்ளேயே.
சென்னைக்குள்ளேயே புலியூர்னு சொல்லுவோம்.
ம்.
இந்த பகுதி வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலில் வந்து இந்த ஊர் வந்து எப்படி இருந்தது, புலியூர், பேரே வந்து புலியூர் தான். ஓகேங்களா? புலியூர் சம்பந்தப்பட்ட நிகழ்வு தான் இந்த காலகட்டத்தில் இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்போ புலியூருக்கும் இந்த பகுதிக்கும் சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இருக்குது. இப்போது கோடா பாகுன்னு சொல்லுவாங்க. கோடா அப்படின்னு சொன்னால் குதிரை, குதிரை கட்டப்பட்ட, பாகுனா பகுதி, குதிரை கட்டப்பட்ட ஒரு பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் மன்னர்கள் வந்து இந்த இந்த இடத்துல தான் குதிரைகள் வந்து கட்டி வச்சுருந்தாங்க. குதிரை தோட்டம்னு கூட சொல்லுவாங்க. கோடாபாக் குதிரை பட் கட்டப்பட்ட பகுதி தான் கொஞ்ச நாளில் மருவி வந்து கோடம்பாக்கம் அப்படின்னாச்சு. கோடாபாக்கும் கோடம்பாக்கத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? சம்பந்தம் இருக்குது. அப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கான்னா சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, இந்த கோயில் உள்ளே போனோம் அப்படின்னு சொன்னாவே அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேங்கீஸ்வரர் கோயில், நம்ம சொல்ல போகிற கோயில் வந்து வேங்கீஸ்வரர். வேங்கைக்கும் இந்த அந்த செவ்வாய் அதிபதி யார்? செவ்வாய். வேங்கைக்கும் வீரியத்துக்கும் சம்பந்தம் இருக்கா அப்படின்னா சம்பந்தம் இருக்குன்னு சொல்லலாம். அப்போது இந்த பகுதியில் கோடாபாகுக்கு இன்னொரு பெயரும் இருக்குது. ஏன்னா கார்கோடகன்ற பாம்பு வந்து இந்த சிவனை வழிபட்டு தான் மோட்சம் பெற்றதாக ஐதீகம். அப்போ பாம்பு சாதாரணமாக ராகு கேது அப்படின்னு சொல்லப்படுகின்ற விஷயம்தான் கர்மிக் பிளானட்டுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்போது இந்த ராகுனுடைய வந்து பக்திமயமான விஷயம்தான் கேது அப்படின்னு சொல்லுவான். ராகுன்னு ஆசைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மைன்னு சொல்லலாம். ஓகேங்களா? கேது வந்து ஞானக்காரகன்னு சொல்லுவோம், நமக்கு தெரிய தெரிஞ்ச விஷயம்தான் இது. அப்போ அஸ்வினி நட்சத்திரத்துக்கும் கேத்துக்கும் சம்பந்தம் வருதா? சம்பந்தம் வருது. அப்போ கார்கோடகன் அப்படின்ற பாம்பு வந்து இங்கே வந்து வணங்கின இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இடம்னு சொல் சொல்வது ஐதீகம்னு சொல்லலாம். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து அந்த ஆதிசேஷனே, அந்த ஆதிசேஷன் முனிவர்கள் சித்தர்கள் மரபில வந்து இங்கே வணங்கின இடம் தான் இந்த பகுதி அப்படின்னு சொன்னாங்க.
எந்த சித்தர் வடிவில் வந்தாரா?
முக்கியமாக வந்து ஆதிசேஷனே வந்தார். ஆதிசேஷனே பிறந்து வந்து இங்கே பூஜை பண்ண அந்த வரலாறு இருக்கான்னா இங்கே இருக்குது. அந்த கோயில்லேயே அந்த வரலாறு இருக்குது. ஓகேங்களா? அந்த கோயிலுக்கு போனாவே அந்த வரலாறு தெரியும் நமக்கு. ஒரு விஷயம். இன்னொரு வேங்கீஸ்வரர் அப்படின்னு சொல்லும்போது எல்லா விஷயத்துக்கும் வேங்கை வந்து வழிபட்டதுனால இங்கே வேங்கீஸ்வரர் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்தல வரலாறு அங்கே இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். வியாக்கிரபாதர் அப்படின்ற முனிவர், வியாக்கிர அப்படின்னு சொல்லும்போது வேங்கை கால் கொண்டவர்னு அர்த்தம். பாதர்னா கால் கொண்டவர். ஓகேங்களா? அந்த அந்த வியாக்கிரபாதர் இங்கே வந்து வணங்கி மோட்சம் பெற்றதாக இந்த ஸ்தல புராணம் சொல்லுகிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ வீரியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் இந்த ஆதிசேஷன் கார்கோடகன் அப்படின்ற ஒரு இந்த மிருகங்களுக்கே வந்து ஒரு ஆசி கொடுத்து ஒரு மோட்சத்தை கொடுக்க கொடுத்த ஸ்தலம் அப்படின்னும் போது ஒரு மனிதர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ தவறெல்லாம் செஞ்சுருப்போம் போன ஜென்மத்தில். இந்த தவறை வந்து இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தவறை மாற்றி சிம்பிளான ஒரு விஷயம் சொல்கிறேன் நான். தவறை மாற்றி இந்த காலகட்டத்தில் இவருக்கு என்னன்னா மோட்சம் கொடுத்த ஸ்தலம்னு சொல்லலாம். அப்போது இந்த காலகட்டத்தில் இந்த கோயிலில் போய் வணங்கினால் இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை, புத்திரப்பேறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இங்கே இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
இந்த கோவில் போய் வணங்கினால் இருக்கும்னா இருக்கு.
வணங்கினால் புத்திரப்பேறு சம்பந்தப்பட்ட பாக்கியம் இருக்கானா இருக்கு.
என்ன மாதிரி வணங்கணும் சார்?
எந்த மாதிரி வணங்கணும்னா அங்கே மூணு வந்து நல்லெண்ணெய் விளக்கு, ஒரு வந்து ஒரு விளக்கு வந்து பார்த்திங்கன்னா நெய் விளக்கு. இந்த சிவனுக்கு ஏற்றி வழிபட்டாலே இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் நமக்கு சாதகமாக இருக்கும்னு சொல்லலாம். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து என்ன, ஜென்ம லக்னம் வேற, ஏஎல்பி லக்னம் வேறன்னு சொல்லுவோம் நம்ம. ஜென்ம லக்னம் அப்படின்னு சொன்னால் மகர லக்னமாக இருக்குது, ஓகேங்களா? இல்லை கும்ப லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ராகு கேது லக்னத்திலே இருக்காங்க. ராகு வந்து லக்னத்தில் இருக்காரு, ஏழாம் இடத்துல கேது இருக்கார். இந்த மாதிரி ஒரு நிகழ்வு இருக்குது. அப்போ என்ன சொல்லுவோம் நம்ம? சாதாரணமாக அந்த குழந்தை பேர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமற்ற தன்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? ஏதோ ராகு கேது தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம், ஓகேங்களா? இந்த காலகட்டத்தில் இதே ஒரு லக்னம் வந்து ஏஎல்பி லக்னம் வந்து மேஷ லக்னமாக செல்லும்பொழுது ஐந்தாம் இடத்துல கேது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கா? சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. இதே வந்து இந்த ஏன்னா கார்கோடகன்ற பாம்புக்கு மோட்சம் அளித்தவர் அவர். அதனால் இந்த காலகட்டத்தில் இந்த இடத்துல இந்த ஏஎல்பி லக்னம் மேஷ லக்னமாக செல்லும் பொழுது குழந்தை பேறு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருப்பதற்குண்டான சூழ்நிலை இருக்குமானா இருக்கும். இன்றைக்கி நம்ம பேசும்போதே இன்றைக்கி வந்து மேஷ லக்னத்தில் தான் சூரியனே இருக்கார், ஐந்தாம் அதிபதி லக்னத்தில் இருக்கார் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, ஏன் இந்த பரிகார ஸ்தலம் சொல்கிறோம்? இந்த ஐந்தாம் இடத்துக்குரியவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் இடத்துக்குரியவன்றது சூரிய பகவான்றது தெரியும். அந்த ஐந்தாம் பாவத்துக்குரியவன் இன்னைக்கு வந்து லக்னத்தில் இருக்கார். அதனால தான் இந்த இந்த வேங்கீஸ்வரரை பற்றி இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கோம், ஓகேங்களா? இப்போ இந்த காலகட்டத்தில் இந்த கோயில் போய் வணங்கினாலே வந்து சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். குழந்தை சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்.
இப்போ ஒரு இந்த வயசுக்கு அப்புறமா வந்து இந்த ஜாதகக்காரர் மருத்துவ பரிசோதனைக்கு போகலாம், இது இந்த வயசு வரைக்கும் வந்து அவங்க வந்து இந்த குழந்தை பேறு சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் வந்து இந்த ஜாதக கட்டங்கள்ல பார்த்து கண்டுபிடிக்க முடியும்.
ஈஸியாக கண்டுபிடிக்க முடியல மேடம். மகர லக்னம் ஜென்ம லக்னம், எட்டாம் இடத்துல சூரியன் இருக்கார், ஓகேங்களா? இவங்க வந்து பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் பிரச்சனையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமா அப்படின்னா, உத்திராட நட்சத்திரத்தில் லக்ன புள்ளி பிறந்திருக்கு. அப்போ பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவருக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னு நான் சொல்லலாம். எட்டாம் இடத்துல சூரியன், அப்போ புத்திர தோஷம் இருக்கா? இருக்கு. பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட தோஷம் இருக்கா? இருக்கு. இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் அப்படியே வந்து பட்டவர்த்தனமாக தெரியும். எட்டாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சூரியன் இருக்கக்கூடிய தன்மை, ஓகேங்களா? எப்பவுமே சூரியன் குரு இணைவு இருக்கும்போது குழந்தை பேறு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மைன்னு சொல்லலாம். இதே லக்னம் ஒருத்தருக்கு லேட், இது வந்து லைவாக வந்த ஜாதகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் நம்ம. நாற்பத்தி மூணு வயசாச்சு அவருக்கு, கரெக்டாக மேஷ லக்னம் வந்தது.
ஓகேங்களா? மேஷ லக்னம் வரும்போது ஐந்தாம் இடத்துல சூரிய பகவான். இப்போ இந்த காலகட்டத்தில் இவர் போனார் அப்படின்னு சொன்னால் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொன்னால் மிகையாது. அப்போது இந்த மாதிரி நிகழ்வுகளை, தெரிஞ்ச நிகழ்வுகள், நம்ம லக்னத்தை மாத்திரம் இந்த வயசுக்கு இந்த லக்னம்னு போடுறோம். அப்போ மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்காரா, சாதகமாக இருக்குது. கிரகங்கள் வந்து அப்படியே தான் இருக்கும். நம்ம நம்ம வந்து நம்முடைய எண்ணங்கள் வளருது. கரெக்டாக மூணு வயசில் போட்டுட்டு இருந்த ட்ரெஸ்ஸை இன்றைக்கி போட முடியாது. அப்போது ஆளும் வளருது, அறிவும் வளருது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? எண்ணங்கள் வளர்கிறது, அதே தகுந்த மாதிரி உடையும் வந்து வளர்கிறது. ஏன்னா உடல் எடை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கூடுதலாகிறது. அப்போது லக்னமும் வளர்கிறது அப்படின்ற ஒரு நிகழ்வை இந்த காலகட்டத்தில் பொதுவுடைமூர்த்தி ஐயா வந்து கண்டுபிடிச்சிருக்காருன்னு சொல்லலாம்.
நிச்சயமா சார். இப்போ இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற பிரச்சனையா இருக்கிறவங்க ஏதாவது தான தர்மங்கள் செய்தா, ஒரு ஒரு லக்னக்காரர்களும் என்னென்ன மாதிரியான தான தர்மங்கள் செய்தாலோ அல்லது ஏதாவது பரிகாரங்கள் செய்தாலோ அவங்களுக்கான அந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் இலகுவா கிடைக்கிற தன்மைகள் இருக்கும் சார்.
இப்போது முக்கியமாக இப்போ மேஷ லக்னம் ஏஎல்பி லக்னம் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பித்ரு சம்பந்தப்பட்ட கர்மான்னு சொல்லியிருக்கோம். தில தர்ப்பணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு நதியில் போயிட்டு, முக்கியமாக ராமேஸ்வரத்தில் போயிட்டு தில தர்ப்பணம் பண்ணால், தில ஹோமம் பண்ணால் அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் போகுமா அப்படின்னா போகக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ எனக்கு வந்து ரிஷப லக்னம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னால் இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து விஷ்ணு சகஸ்ரநாம ஹோமம் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ மிதுன லக்னம் போயிட்டுருக்கு. மிதுன லக்னம் போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய வழிபட வேண்டிய தெய்வமே விநாயகர் தான். இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாவே போதும், விநாயகர் சம்மந்தப்பட்ட கோயில், அதுவும் எந்த உச்சி பிள்ளையார், திருச்சி உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக இவங்கள் ஹோமங்கள் பண்ணணும்னு சொல்லலாம். இந்த ஹோமங்கள் சொன்னால் இவங்களுக்கு மகிழ்ச்சியான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். முக்கியமாக இவங்க வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவர் வழிபட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமான்னு சொன்னால் இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி கடக லக்னம், ஏஎல்பி லக்னம் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த காலகட்டத்தில் இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணர் வழிபாடு, கிருஷ்ணர் வழிபாடு பண்ணலாம், குருவாயூரப்பன் வழிபாடு பண்ணலாம். அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இப்போ சி சிம்ம லக்னக்காரங்க இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். சிம்ம லக்னக்காரங்களுக்கு முக்கியமான தெய்வமே வந்து பார்த்திங்கன்னா நடராஜ பெருமான் தான். நடராஜ சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை தன்மை இருக்குமா? விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேட்டாவே போதும், பகவத்கீதையை படித்தாவே போதும், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு பரிகாரமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி கன்னியா லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கன்னியா லக்னக்காரங்களை கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சூலினி ஹோமம்னு பண்ணணும்.
ஓகேங்க, துர்கா ஹோமம்னு பண்ணணும். இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்க பண்ணாவே குழந்தை பேறு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் சரி, மற்ற விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இப்போ துலா லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹோமங்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். முக்கியமாக காமாட்சி அம்மன் ஹோமம், காமாட்சி அம்மனுக்குன்னு ஹோமம் இருக்குது, அது சம்பந்தப்பட்ட நிகழ்வு சாதகமாக இருக்குமா? ஸ்ரீசுக்த ஹோமம்னு சொல்லுவாங்க. காமாட்சி ஹோமம் வந்து ஸ்ரீசுக்த ஹோமம்னு சொல்லுவாங்க. கால பைரவர் வழிபாடு, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? கால பைரவர் வழிபாட்டை வந்து சாண்டிங் நிறைய பண்ணணும். கால பைரவருக்குன்னு மூல மந்திரம் இருக்குது, நீங்கள் சர்ச் பண்ணாவே கிடைக்கும். மூல மந்திரத்தை நிறைய சாண்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கா அப்படின்னு சொன்னால் இருக்குன்னு சொல்லலாம். இன்னொரு அடுத்த லக்னம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக விருச்சக லக்னம். விருச்சக லக்னக்காரங்க இவங்க பண்ண வேண்டியது ருத்ர ஜபம் பண்ணணும். ருத்ர ஜபம் ப்ளஸ் ஹோமம். ஜபம் மட்டும் பண்ணாமல் ஹோமமும் சேர்ந்து பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு, ஓகேங்களா? இந்த அனந்த பத்மநாப சுவாமி வழிபட்டாவே அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை. இதுக்கு கோயில்களும் இருக்கு, ஓகேங்களா? இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் பண்ணாவே சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி தனுசு லக்னம். தனுசு லக்னக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நதி நீராடுதல் அப்படின்ற ஒரு விஷயம்தான் முக்கியமான விஷயம்.
எந்த நதினாலும்
கெங்கா, ஆமாம் கெங்கா, இவங்க நதியில் போய் குளிக்கணும், பித்ரு தர்ப்பணம் பண்ணணும். யா இவங்க குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் பித்ரு தோஷம் இருக்குன்னு அர்த்தம், ஓகேங்களா? பித்ரு தர்ப்பணம் பண்ணணும். முக்கியமாக வந்து நதிக்கரையில் போய் பண்ணணும், நதியில் ஸ்நானம் பண்ணணும். கங்கா இருக்குது, தாமிரபரணி இருக்குது, ஓகேங்களா, காவேரி இருக்குது. இங்கே போயிட்டு குளிச்சுட்டு, ஓகேங்களா, அங்கே தர்ப்பணம் பண்ணிவிட்டு வர வேண்டிய விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி இப்போ வந்து மகர லக்னம், ஏஎல்பி லக்னமா, இவங்க தான் முக்கியமான ருத்ரபத ஜபத்துடன் சேர்ந்து ஹோமம் பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். ருத்ர ஜபத்துடன் சேர்ந்து ஹோமம் பண்ணணும் அப்படின்னு சொல்லலாம். அதில் கும்ப லக்னம், தன்வந்திரி ஹோமம் பண்ணணும், துர்கா ஹோமம் பண்ணணும், ஓகேங்களா? இந்த ஹோமங்கள் பண்ணும்போது சம்மந்தப்பட்ட நிகழ்வு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். அதே மாதிரி மீன லக்னம் எடுத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் இவங்க பண்ண வந்து லக்ஷ்மி நரசிம்மருக்கு நரசிம்மருக்குன்னு ஹோமம் பண்ணணும். அப்போது இந்த ஜபங்கள் ஹோமங்கள் வந்து இவங்களுக்கு சாதகமான பன்மை, பித்ருதோஷ சம்பந்தப்பட்ட விஷயத்தை விளக்குதல் அப்படின்ற ஒரு நிகழ்வு சாதகமாக இருக்குமானா சாதகமாக இருக்கும். நான் சொன்ன இந்த வேங்கீஸ்வரர் கோயில் வந்து பித்ருதோஷத்தை போக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இருக்குமானா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிக்கலாம்.
அதாவது பித்ரு தோஷத்தை போக்குற ஒரு ஸ்தலமாகவும் இருக்கும். அதே நேரத்துல வந்து kulanthai pakkiyam கிடைக்கிறதுக்கான வரத்தை கொடுக்குற ஒரு ஸ்தலமாகவும் இந்த வேங்கீஸ்வரர் கோவில் இருக்கு அப்படின்னு ஒரு விஷயத்த நீங்க சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக.
வேங்கீஸ்வரருக்கு வந்து தீபம் ஏத்தணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தீங்களே, எந்த நாட்கள்ல எந்த ஹோரைகள்ல போய் நம்ம இதை பண்ணணும் இந்த வழிபாட்டை?
முக்கியமாக திங்கட்கிழமை ஆறு டு ஏழு திங்கட்கிழமை விசேஷமான ஒரு தினம்ன்றதுனால இது வந்து போயிட்டு இந்த விளக்கு அந்த டைமில் ஏற்றுனாங்க, திங்கக்கிழமை போய் ஏற்றுனாங்க அது சொன்னாவே இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
சார், அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்கிறவங்களுக்கு இந்த நேர்காணலும் இந்த காணொலியும் வந்து ரொம்பவே பயனுள்ளதாகவும் அவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிற ஒரு விஷயமாவும் இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கிற இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றி.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. South India's number one travel brand.
Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ஆயிரம் ரூபாய் தள்ளுபடி. இச்சலுகை மே பனிரெண்டு வரை.